12 வயசு ஆகுதுன்னு சொல்றீங்க.
ஹலோ.
இப்போ இன்னும் மாதவிடாய் இன்னும் ஆரம்பிக்கல இல்லையா? ஸோ இதுவுமே ஒரு அறிகுறியா இருக்கலாம்.
ஹலோ.
ஸோ அதை விட என்னன்னா, அது வெள்ளையா இருக்கா இல்ல பால் நிறத்துல இருக்கா, அவங்களுக்கு அந்த யூரின் போற இடத்துல ஏதாவது நமிச்சலோ எரிச்சலோ ஏதாவது இருக்கா அப்படிங்கிறத கொஞ்சம் நம்ம கவனிக்கணும்.
தமிழ்நாடு. அதெல்லாம் அதெல்லாம் எங்கேயும்
ஸோ அதை பொறுத்து இந்த நிலை வந்து சாதாரணமானதா இல்லை ஏதாவது அங்கே ஏதாவது இன்ஃபெக்ஷன் இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். சரிங்களா? ஸோ இப்போதைக்கு நீங்க என்ன பண்ணலாம், உடம்பு ஹீட்டா இருந்தாதான் நமக்கு பெரும்பாலும் வெள்ளைப்படுறது இருக்கும்.
இப்போ ஒரு 3 நாளைக்கு முன்னாடி.
ஸோ வெள்ளரிக்காய் இருக்கு இல்லையா? ஸோ வெள்ளரிக்காய், புதினா பார்த்தீங்க அப்படின்னா இது ரெண்டும் கொஞ்சம் கொஞ்சம் நீங்க அரைச்சிட்டு அதை ஜூஸ் மாதிரி கொடுக்கலாம். ஒன்று அதை மோர்ல கலந்து இந்த விழுது ரெண்டுத்தையும் மோர்ல கலந்து பிள்ளைக்கு கொடுக்கலாம். சிட்டிக்கை லைட்டாக உப்பு போட்டுக்கோங்க. இது நல்ல உடம்பு ஹீட்டை குறைக்கும் இல்லையா? ஸோ இது பண்ணும்போது நல்ல வித்தியாசம் இருக்கும். அதே மாதிரி செவ்வாழைப்பழம் அட்லீஸ்ட் வாரத்துல ஒரு 3 நாள் கொடுங்க. இப்போ மாதவிடாய் வரக்கூடிய காலகட்டம் ஒரு 12, 13, 14 இந்த வயதுக்குள்ளதான் பெரும்பாலும் நிறைய பெண்கள் குழந்தைகள் வந்து ஏஜ் அட்டன் பண்றாங்க இல்லையா? ஸோ அதனால நீங்க என்ன பண்ணலாம், செவ்வாழைப்பழம் கொடுங்க. அதே மாதிரி ரத்த சோகை இருந்தாலும் வெள்ளைப்படுறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்கு. ஸோ அவங்க ஆள் ரொம்ப மெலியிறாங்களா, ஹீமோகுளோபின் அளவு என்ன இருக்குன்றது கூட ஒரு வாட்டி நம்ம டெஸ்ட் பண்ணிட்டு நீங்க என்ன பண்ணலாம், பேரிச்சம்பழம், அத்திப்பழம் இதெல்லாம் கொடுக்கலாம். அதே மாதிரி தலையில எண்ணெய் வைக்கணும். கட்டாயம் ஒரு 12 வயது குழந்தைன்னும் போது நம்ம உடல் முழுவதும் நீங்க என்ன பண்ணலாம், தாராளமா எண்ணெய் தேய்ச்சி குளிப்பாட்டுறது, இந்த மாதிரியான பழக்க வழக்கங்களை அவங்களுக்கு நம்ம கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்கணும். ஸோ அப்பதான் அவங்க வளர வளர அவங்க உடல்நிலை ஆரோக்கியமாவும் இருக்கும். சரிங்களா?